இறைவனுக்கும் நமக்கும் 9 விதங்களாலே உறவு சொல்லப்பட்டிருக்கிறது வைணவத்துல. வைணவமே நாராயண மந்திரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அதனால்தான் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் தனக்கு ஞானம் வந்த பிற்பாடு முதலிலே நாராயணாவென்னும் நாமம் என்பதை உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றார். அந்த நாராயணாவென்னும் நாமத்தை அறிந்தால் மட்டும் போராது, உணர வேண்டும். அறிவுக்கு ஞானம், ஆனா உணர்ச்சிக்கு பக்தி. ஞானம் என்பது எப்படிப்பட்டது? அது உங்களுக்கு யாருக்கு அறிவு இருந்தாலும் ஞானத்தை சம்பாதிச்சுக்கலாம். ஆனா மனசால பகவானை பார்க்கிற போதுதான் அது பக்தியாக மாறும். அப்ப ஞானம் என்கிற கோணத்திலே ஆங்கிலத்துல சொல்லும் போது இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எமோஷனல் கோஷன்ட்னு சொல்லுவாங்க. இங்க பகவானை வச்சுட்டு பாக்குறவங்க அவங்க கிட்ட போய் 10 விஷயம் வேண்டிப்பாங்க. உனக்கு நான் 12 சுத்து சுத்துறேன், எனக்கு இதை கொடு. நடந்து மலையேறேன், எனக்கு அதை கொடு. அலகு குத்திக்கிறேன், எனக்கு இதை கொடு. அப்போ அது வியாபாரமாகிறது.